ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Ungal Naan Kamal Haasan. So இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ ஒரு லைக் பண்ணுங்கள். ஏன்னா லைக் பண்ணிங்கன்னா நிறையா கமல் சார் ரசிகர்கள் வந்து பார்ப்பாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி போட்ட ஒரு வீடியோ வந்து 20,000 வியூ மேலே தாண்டிச்சு. அதுக்கு காரணம் கமல் சார் ரசிகர்கள் ஒரு 800 பேர் வந்து லைக் போட்டிருந்தாங்க. ஸோ அதனால தான் அப்படிங்கிறதுனால லைக் கண்டிப்பாக பண்ணுங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ தக் லைஃப் இன்னும் 3 நாட்கள் தான் எஞ்சி இருக்கிறது வருவதற்கு. டிக்கெட் ஓப்பன் ஆயிடுச்சான்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் ஏமாற்றிட்டாங்க அப்படிங்கிறது தான். ஏன்னா 8/1க்கு ஆகும் அப்படின்னாங்க. நானும் வெயிட் பண்ணுறேன். சென்னையில் பிவிஆரில் இன்னும் ஓப்பன் ஆகலை. ஏன்னா அங்கே தான் எஃபெக்ட் நல்லாயிருக்கும், ஸோ அதில் பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி. சில இடங்களில் வந்து 9 AM show வந்து ஓப்பன் ஆகலை, அதை வந்து பிளாக் பண்ணி வச்சுட்டு விற்கிறாங்க. ஸோ அதனால் நம்ம ஃபஸ்ட் ஷோ எப்படி போகிறது அப்படிங்கிறது தெரில. ஸோ யாராவது சென்னையில் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக டிக்கெட் வந்து இருந்தது, அவைலபிளாக இருந்தது எங்கேயாவது அப்படின்னா கண்டிப்பாக நம்மளும் வந்து போகலாம். குறிப்பாக கமலா தேட்டரில் இருந்துச்சுன்னா சொல்லுங்கள், இல்லை ஏதாவது பார்த்து சொல்லுங்கள், அது என்னென்னு பார்ப்போம். ஏன்னா 9 AM show அப்படிங்கிறது ரொம்ப டஃப்பாக தான் இருக்குது. இன்னும் ஓப்பனிங்கும் வந்து கரெக்டாக பார்க்க முடியல. ஸோ நீங்கள் எப்படி பார்க்குறீங்க, என்ன மாதிரி போயிட்டுருக்கு அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். சரியா? அடுத்து தக் லைஃப் ப்ரொமோஷன்ஸ் நம்ம கேட்கவே வேண்டாம். இன்றைக்கி துபாயில் ஈவெண்ட் போயிட்டாங்க. க்ரௌடு சும்மா செம. வர்றதுக்கு முன்னாடியே கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளவு கூட்டம். அவர் வந்த பிறகு எப்படி வரப்போகுது அப்படிங்கிறது தெரில. கூட்டத்தை பார்த்தே நான் மிரண்டு போயிட்டேன். இன்னும் நீங்கள் கவனிச்சிங்கன்னா மலேசியாவில் இதுவரை இல்லாத கமல் சார் படத்துக்கு 13K tickets இன்னும் நான் 3 நாட்கள் எஞ்சியுள்ள நிலையில் இவ்வளோ டிக்கெட் புக் ஆகிருக்கு. புக் my ஷோவில் இன்ட்ரெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 2,75,000 கே இன்ட்ரெஸ்ட் வந்து சும்மா கிருட்டு கிருட்டு ஏறி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் யூஎஸ்ஏ அண்ட் கனடாவில் 400K dollar, இதுவும் highest opening by Kamal sir film. So Vikram தாண்டி வந்து போயிட்டுருக்கு அப்படிங்கிறது. சரி, வெளியூர்லாம் வந்து நல்லா போகுது, ஹிந்திலையும் நல்ல மார்க்கெட் வந்து சொல்கிறாங்க, நல்ல புக்கிங்ஸ் இருக்குன்னு சொல்கிறாங்க. தமிழில் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா தமிழில் இன்னும் புக் பண்ண ஓப்பன் ஆகலை. ஸோ அதுதான் கொஞ்சம் வெரிச்சலாக இருக்குது. ஏன்னா எல்லாரும் ஓப்பன் அப் பண்ணிட்டு நான் புக் பண்ணிட்டேன் அது இதுன்றான், இன்னும் இது வந்து ஓப்பன் ஆக மாட்டேங்குது அப்படிங்கிறது வேதனையாக இருக்குது. ஸோ பார்ப்போம் எவ்வளோ சீக்கிரம் வந்து ஓப்பன் பண்ணுங்க. ஏன்னா ரொம்ப ஏமாற்றமாக இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். அடுத்து கமல் சார் அவர்கள் தக் லைஃபை பற்றி ரொம்ப சூப்பராக ஒரு வேல்யூபிளான ஒரு கண்டென்ட் வந்து கொடுத்துருக்காரு. எத்தனை பேர் நோட் பண்ணீங்கிறது தெரில. அதாவது நான் கமலஹாசன், மணிரத்னம், சிம்புங்கிற ஸ்டார் எல்லாம் தூக்கி போட்டு ஒரு படமாக படமாக பார்த்தேன், அந்த படம் என்கிட்ட பேசிச்சு. ஸோ அந்தளவுக்கு I am confident அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ கண்டிப்பாக ஒரு ஃபேன் ஆஃப் சினிமாவுக்கு இந்த படம் ஒரு கான்ஃபிடென்ட்டாக இருக்கும் அப்படின்றது அவருடைய ஒரு கருத்து. ஸோ கண்டிப்பாக அது வந்து நம்மளும் வந்து ஏற்றுக்கொள்ள தான் வேண்டும். ஏன்னா கமல் சாருடைய திங்கிங் அப்படிங்கிறது ஒரு பிராண்டாக இருந்தாலும் சினிமா லவ்வராக நான் பார்க்குறேன் படம் நல்லா இருக்குது அப்படின்றத சொல்லும் பொழுது கண்டிப்பாக ஏதோ ஒரு சம்பவம் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது பார்க்க முடியும். சரியா? ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஃபஸ்ட்டு ரிவ்யூ வந்துருச்சு சென்சார்லேருந்து. நான் சென்சாரில் படம் வரும்போது நான் பார்த்துட்டேன்னு சொல்லிட்டு ஒரு டுமாங்கோலி ஒருத்தன் இருக்கான், உமாரா எவனோ ஒருத்தன் அவன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மாசாக இருக்குது, அது இதுக்கு இது இருக்குன்னு சொல்லி எல்லாம் வந்து அவன் நம்பாதீங்க. அது வந்து மிரண்டு போயிட்டாங்க ஆச்சு உச்சின்னு இருந்தேன். அந்த மாதிரி ஒரு வெங்காயமும் கிடையாது. சென்சாரில் அது எப்பயோ ஃபைல் பண்ணியிருப்பாங்க. சரியா? இப்போ என்னமோ பார்த்த மாதிரி ப்ரீவியூ ஷோவில் சென்சாருக்கு முன்னாடி பார்த்த மாதிரி அவன் வந்து கதை கட்டிகிட்டு இருப்பான். அவன் எல்லா படத்துக்கும் அந்த மாதிரி தான் பண்ணுவான். அவன் ஒரு சீப்பான ஆள். ஏன்னா அதை வச்சு நிறைய பேர் சொல்கிறாங்க, பாருங்க ப்ரோ பக்காவாக இருக்குது, மாஸ் ஃபிலிம் என்டர்டெய்னர் அப்படின்ட்டு. இன்னும் படமே எவனும் பார்த்துருக்க மாட்டான். ப்ரிவியூ ஷோ கூட இன்னும் எனக்கு தெரிஞ்சு அரேஞ்ச் பண்ணல அப்படின்றதுனால எப்படிடா இது அப்படின்ற மாதிரி யோசிக்கும் பொழுது இந்த மாதிரி சில பேர் விஷ ஜந்துக்கள் சுற்றிட்டு இருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்து ரொம்ப முக்கியமான அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா, தக் லைஃப் கர்நாடகாவில் ரிலீஸ் ஆகுமா என்ன அப்படிங்கிறது ஒரு பக்கம் யோசிச்சு கொண்டு இருக்கும் பொழுது அந்த அரசாங்கமே வந்து லைட்டாக அப்படியே கொஞ்சம் விட்டுட்டு அதை ரிலீஸ் பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு பேச்சுவார்த்தை போயிட்டு இருந்துச்சு போல். உடனே அப்படி ரிலீஸ் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் தேட்டரை கொளுத்திடுவோம்டா அப்படின்ற மாதிரி ஆரம்பிச்சிட்டாங்க. சரி ரைட்டு, அப்போ பேன் பண்ணுவீங்களா? இங்கே தமிழ்ல கந்தாரா வரணும்பா, கேஜிஎஃப் வரணும்ல, பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம கண்டிப்பாக சொல்லலாம். இதில் ரஜினி அவர்கள் ஏன் ரொம்ப சைலண்டாக இருக்கார் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஏன்னா ரஜினி வந்து இந்த மாதிரி தமிழ்லேருந்து தான் வந்துச்சு கன்னடா அப்படின்றது சொல்கிறதுல என்னன்னே புரியலங்க. ஏன்னா 50 கால நட்புன்றாரு, எனக்கும் கமலுக்கும் கமலுக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறதெல்லாம் சொல்கிறாப்புல, வாயிலே வடை சொல்கிறாப்புல. ஆனால் முக்கியமான ஒரு பிரச்சனை இல்லை வந்து குரல் கொடுக்குறாளா அப்படின்னு கேட்டால் அது கிடையவே கிடையாது. அது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக சொல்லுங்கள். ஓகே, என்னதான் உருவம் எரிச்சாலும் சரி, தேட்டர் கொழுந்து விட்டு எரிஞ்சாலும் சரி, தக் லைஃப் வந்து கர்நாடகாவில் நீ போடலைன்னா போடாத போ. கமல் சாருக்கு நல்ல லாஸ் தான், பட் இருந்தாலும் அவருடைய கருத்து அதன் விட ஒரு பெரும் மதிப்பு இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. காசுக்காக ஈஸியாக மாறுவார்னு சொல்லிட்டு இருந்த குரூப்புக்கெல்லாம் செருப்படி. அப்புறம் ஃபெப்சியிலேருந்து டேய் உங்களுக்கெல்லாம் வந்து கமல் சார் எவ்வளோ செஞ்சிருக்காரு, ஆர்கே செல்வமணி சொல்கிறார், கமல்ஹாசன் அவர்கள் மேடையில் படத்தை பற்றி தானே பேச வேண்டும், எதுக்கு அரசியல் பேசுகிறீர்கள், அது வந்து நிறையா தயாரிப்பாளர்களை பாதிக்குது அப்படின்னு. டேய் கருத்து வந்து உண்மையாக பொய்யாங்கிறத விட்டுரு. அது வந்து ஆக்சுவலாக எங்கள் வழியிலிருந்து அது அது அரசியலாக பேசவே இல்லை, படத்தை பற்றி தான் பேசினார். ஒரு அன்பால் வந்து சொன்னார். அதை போய் புரிஞ்சிக்க முடியாமல் நீயும் வந்து பார்த்தனா அதெல்லாம் நீங்கள் பேசக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு நீ யார் மொத கோமாளி? ஆர்கே செல்வமணி அவர்கள், நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா கமல் சாரோடைய கைடன்ஸில் எதுக்கு எல்லா விஷயங்களும் பண்ணுறீங்க கேட்குறீங்க, இப்போ மட்டும் அவரை சப்போர்ட் பண்ண மாட்டீங்களா, ஏன்டா ஒரு ட்வீட் கூட போட மாட்டீங்களாடா அப்படின்ற மாதிரி தான் நமக்கு வந்து ஒரு ஃபீல் ஆச்சு. எத்தனை பேர் அதை வந்து யோசிச்சிங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். எனக்கும் வந்து பயங்கரமான ஒரு ஃபீல். ஏன்னா எவனுமே வாயை திறக்க மாட்டானே அப்படின்ற மாதிரி தெரிஞ்சிச்சு. இந்த சூர்யா நம்ம கார்த்திலாம் வந்து கன்னடா திரையுலகத்தை அப்படியே பவுடவுன் பண்ணிட்டானுங்க. அப்பெல்லாம் இல்லாமல் நான் சொன்ன கருத்து கரெக்டுங்கிறதுக்கு ஆணித்தரமாக நிற்கிறாருல, அதற்காச்சும் ஒரு பாராட்டு வேணாமான்ற மாதிரி. அப்போ சிவகுமார் சிவராஜ், நம்ம சிவராஜ் சிவகுமார் சிவானா அவர்கள் என்ன சொல்லிட்டார் அப்படின்னா, கமல் சார் அந்த டைம் பேசும்போது எனக்கு காது கேட்கல, நான் வந்து செவிட் ஆகிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவருடைய கருத்தில் எனக்கு உடன்பாடு இல்லை அப்படின்ற மாதிரி ஓப்பனாக சொல்லிட்டார். ஓகே, ஏன்னா தெலுங்கு அவருடைய மதர் லாங்குவேஜ் எல்லாம் ஓகே, அதில் நம்ம எந்த ஒரு இது சொல்ல முடியாது. கமல் சார் ரசிகர்னால அவர் வந்து லாங்குவேஜ் விட்டு கொடுக்கணும் அப்படின்றதெல்லாம் நம்ம சொல்லலை, அதெல்லாம் அடுத்த பக்கம். பட் அவர் சொன்னது வந்து பேன், இதனால் பேன் எதுக்கு, கமல்ஹாசன் அவர்கள்ட்ட கேளுங்க, ஏன்ட்ட எதுவும் கேட்காதீங்க இனிமேல் அப்படின்னு ஓப்பனாக சொல்லிட்டார். Because என்னுடைய மதர் டங் கன்னடா, அதே தான் யாரும் விட்டு கொடுக்க மாட்டாங்க அவங்களுடைய இது. உடனே சிவராஜ் சிவகுமார் வந்து கமல் சார் கூட மோதிட்டார் அப்படின்ற மாதிரிலாம் பரப்புறானுங்க. அதெல்லாம் ஒரு வெங்காயம் கிடையாது, இன்னமும் அவர் சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்கார் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. So not a good choice அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காரு. ஓகே, அடுத்து இந்த வானதி ஸ்ரீனிவாசன், இந்த டிஎம்கேல இவர் ராஜ்யசபா சீட்டுக்கு போனது அந்தம்மா ஊருக்குள்ள போல. கோவை தெற்குல அந்தம்மா செஞ்சதோட கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா தோத்து போய் இப்போ நீங்கள் அந்த தொகுதி மக்கள் கிட்ட போய் கேட்டிங்கன்னா யார் உங்களுக்கு அதிகமாக உதவுனானா அவர் தள்ளு வண்டி கொடுத்துருக்காரு, அது கொடுத்துருக்காருன்னு சொல்லி லிஸ்ட்டு போடுவாங்க மக்கள் நீதி மையத்திலிருந்து. இந்த அம்மா வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றும் பண்ணுறது கிடையாது. ஸோ இந்த அம்மா பேசுறதை பாருங்க, ராஜ்யசபா சீட்டை வாங்கிட்டாரு, டிஎம்கே இது பண்ணாரு, அவர் நல்லா ஏமாத்திட்டார் கட்சியினர். நீங்கள் என்னம்மா பண்ணீங்க? நீங்கள் கடைசி டைமில் கமல் சாரை தோக்கடிச்சு காசை கொடுத்து வின் பண்ணீங்க. அப்போ அதெல்லாம் என்ன, சும்மா வாய் இருக்குன்றதுக்காக பேசக்கூடாது அப்படிங்கிறது தான் வானதி ஸ்ரீனிவாசன் அவர்களே. கோவை தெற்கில் இருக்க மக்களை முதல் பாருங்கள், அதுக்கடுத்து கமல் சாரை வந்து விமர்சிக்கலாம் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. ஓகே, அடுத்து Thug Life back to back பயங்கரமான ப்ராப்ளம்ஸ். மணிரத்னம் வந்து ரொம்ப தலைவலியாக இருக்கான். என்னன்னா ஃபஸ்ட்டு ட்ரெய்லர் ரிலீஸ் பண்ணது அந்த கிஸ் சீனு, அபிராமி இதோ சின்ன இது அப்படி இப்படின்னு பெரிய கான்ட்ரவர்சி. அடுத்து இந்த சர்ச்சை, தமிழ்லேருந்து கன்னடா வந்துச்சு, கன்னடா இருந்து தமிழ் வந்துச்சுன்ற மாதிரி. அடுத்து இந்த சின்மையா டியா அப்படின்ற மாதிரி வைரமுத்துக்கு அப்படி ஏன் வாய்ப்பு கொடுக்கல, ஏன் வந்து பேன் பண்ணீங்க சின்மையன்ற மாதிரிலாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஐயோ எப்பா படம் சீக்கிரம் ரிலீஸ் ஆகணும் அப்படின்ற மாதிரி மணிரத்னம் அவர்கள் வந்து இருக்கார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. தக் லைஃப் கமல் சார் சொன்ன மாதிரி சேட்டலைட் அண்ட் இது மட்டும் சேர்த்து 210 கோடி இவ்வளோ தான் வருமானம், டேபிள் ப்ராஃபிட். இதுக்கு மேலே வரக்கூடிய தேட்டரிக்கல் எல்லாம் வந்து இவங்க செலவு பண்ணது எல்லாம் போக அடுத்த கணக்கு வரும். ஸோ இது வரைக்கும் 210 கோடி கமல் சார் தான் ரிலீஸ் பண்ணுறாரு, அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஓகே, ஃபுல் அண்ட் ஃபுல் அவர் தான் பொறுப்பேற்றுக்கணும், அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். யாருக்கிட்ட டிமாண்ட் பேசி டிஸ்ட்ரிபியூட்டர்கிட்ட பேசல, உடனே நீங்கள் வரலாம், இப்போ கர்நாடகா டிஸ்ட்ரிபியூட்டர் கொடுத்துரு, அதெல்லாம் ஒரு வெங்காயம் கிடையாது. இவர் தான் ரிலீஸ் பண்ணுறாரு, அதன் மூலமாக அவ்வளோதானே தவிர இவருடைய லாஸ் வந்து இவர் தான் ஏற்றுக்கணும் அப்படிங்கிறது தான் பாயிண்ட். ஓகே, ஸோ பார்ப்போம் என்ன பண்ணுறாங்கன்ட்டு. அடுத்து விண்வெளி நாயகா லிரிக்கல் வீடியோ பார்த்தீங்களா இல்லையா? 3 லேயர். அதில் என்னென்ன லேயர்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து அந்த கமல் சாரோடைய வெரைட்டி ஆஃப் கெட்டப்ஸ் காட்டுறாங்க அந்த இதில். அடுத்து த்ரிஷாவோட சீன்ஸ் வந்து இருக்குது கமல் சார் கூட அந்த லாஸ்ட் வரிகள். அடுத்து அபிராமியோட சீன்ஸும் வந்து இருக்குது. ஸோ 3 லேயரில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த படம் பார்த்தா தான் தெரியும் என்ன கதை எண்ணோட்டத்துடன் அவர் வந்து எடுத்திருக்கார் அப்படிங்கிறத. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகே, அடுத்து அபிராமி அவர்கள் ஒரு கமல் சார் மேலே ஒரு நல்ல ஒரு விமர்சனம் வச்சுருக்காங்கன்னு சொல்லலாம். ஏன்னா கமல் சார் வந்து ஒரு அறிவு ஜீவி அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். அவருடைய பேச்சு திறமை வந்து நமக்கு பேசவே முடியாது. அவர்கிட்ட அவர் பேசினாலும் புரியுறது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
நார்மல் மக்களுக்கு புரியுற மாதிரி பேசினா கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படிங்கிறது அவர் மாற்றிக்கணுன்ற மாதிரி எனக்கு தோணுதுன்ற மாதிரி அபிராமி போல்டாக வந்து பேசியிருக்காங்க. Even though she is a fan, Kamal சாரை வந்து கிரிட்டிசைஸ் பண்ணலாம், கன்ஸ்ட்ரக்டிவ் கிரிட்டிசிசம் கொடுத்துருக்காங்க. So that is very good. So Kamal sir அதை எடுத்துட்டு எப்படி பண்ணுறாரு அப்படிங்கிறத பார்ப்போம். ஏன்னா அபிராமி அப்படிங்கிறப்ப அவங்க நேரடியாக சொல்லியிருப்பாங்க. பட் இந்த ஷோ மூலமாக கமல் சார் எப்படியும் பார்ப்பார் அப்படின்றதுனால நல்ல ஒரு மெசேஜ் இது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த சந்திக்கும் போது வரைக்கும்.